நாம் அனைவரும் மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த கூலி படத்தின் third single power house single வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த சிங்கிள் நாம் எதிர்பார்த்த மாதிரியே பார்த்தீங்கன்னா ரொம்ப மாசான சாங் தான், கிளாஸான சாங் தான். முழுக்க முழுக்க super star rajinikanthோட அந்த புகழ் பாடுற சாங்கு தான். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அனிருத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சாங்கெலாம் வந்து தண்ணிப்பட்ட பாடு. ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெரிய ஹீரோக்கு இந்த மாதிரியான மாஸ் எலவேஷன் சாங்கை வந்து anirudh வந்து வச்சுருவார். ஸோ அதைத்தான் இப்போ இந்த கூலி படத்துலையும் தேர்டு சிங்கிளாக வச்சுருக்காங்க. அதாவது இந்த லிரிக்ஸை எழுதுனது யார் அப்படின்னா நம்ம அறிவு தான் எழுதியிருக்காரு. கம்போஸ் பண்ணது நம்ம anirudh ரவிச்சந்திரன் தான். பாடுனதும் பார்த்தீங்கன்னா அறிவும் அனிருத்தும் சேர்ந்தே பாடிருக்காங்க. வேற லெவலில் வைபாக இருக்குது இந்த சாங்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த jailer இல் வர அலப்பற சாங், குக்கும் சாங், விக்ரமில் வர அந்த ஒரு சாங், அதுக்கப்புறம் லியோவில் வர சாங். ஸோ இந்த வரிசையில் இந்த சாங்கும் ஹீரோவோட மாஸ் எலவேஷன்ஸ், அப்புறம் வந்து அவரோட அந்த அதிரடியான விஷயங்கள், இது எல்லாம் தான் அந்த சாங்கில் இருக்க போகுது. இது வந்து ஆடியோ லிரிக்கு. விஷுவலாக என்ன காட்டுறாங்க அப்படின்னா அந்த ஃபேக்ட்ரி, அது வந்து கூலி தொழிலாளர்கள் வேலை செய்கிற ஒரு ஃபேக்ட்ரின்னு தெரியுது. அது வாட்ச் ஃபேக்ட்ரியா இல்லை வேறு ஏதாவது ஒரு ஃபேக்ட்ரியான்னு தெரியல. அங்கே ரஜினியோட பல ஷார்ட்ஸை காட்டுறாங்க. ரஜினியை வந்து பார்த்தீங்கன்னா கூலியாக தான் வேலை செய்கிறாரு, பெட்டிலாம் தூக்கிட்டு போகிறாரு, அப்பப்போ அப்படி இப்படின்னு நோட்டை விட்றாரு, அப்புறம் மாசாக நடந்து வராரு. இந்த மாதிரியான ஷார்ட்ஸ் எல்லாம் இந்த சாங்கில் மிக்ஸ் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னோம், அந்த செகண்ட் சிங்கிளில் வந்து மோனிகா சாங்கில் வந்து சோபின் சங்கீர் உள்ளிட்ட பல தொழிலாளிகள் வந்து டாலியாக டான்ஸ் ஆடுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி விட்ட ஃபர்ஸ்ட் சிங்கிள் சிக்கிட்டு சாங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேப் மாதிரி காட்டுவாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி. அந்த ஃபேக்ட்ரியில் தான் rajini அவர்கள் வேலை செய்கிறதா இந்த சிங்கிள்லையும் கிளியராக தெரியுது. ஓவராலாக இந்த தேர்டு சிங்கிளை வந்து பார்த்தீங்கன்னா rajini இந்த படத்தில் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காக மாசா பல சம்பவங்கள் பண்ணுறாரு. ஸோ அப்போது அவருடைய அருமை பெருமைகள், வீர தீரங்கள் எல்லாம் தெரிய வருது. ஸோ இதுதான் அந்த சாங்கோட கான்செப்ட்டு. விஷுவலாக என்ன மாதிரியான சுச்சுவேஷனில் lokesh kanagaraj இந்த சாங்கை வடிவமைச்சிருக்காரு, இந்த சாங்க்கான மாண்டேஜஸ் எல்லாம் எப்படி வந்து மாசாக இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த கூலி பவர் சாங் வந்து பிடிச்சிருக்கு? இந்த 3 சிங்கிள் வச்சு பார்த்தீங்கன்னா சிக்கிட்டு, மோனிகா பெலுசி, இந்த பவர் ஹவுஸ், இந்த 3 சிங்கிளில் உங்களுக்கு பிடிச்ச சிங்கிள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.